அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான வீடியோவில் வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரேஷன் கார்டில் வந்து ஒரு உறுப்பினர் பேர் வந்து எப்படி சேர்க்கறது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ரேஷன் கார்டில் வந்து நிறைய ஆப்ஷன் இருக்குது. அதை ஒன் பை ஒன்னாக நம்மளே பண்ணிக்கலாம். TNPDSன்னு சொல்லிட்டு இல்லையா, இப்படி குரோமில் சர்ச் பண்ணிக்கோங்க. இல்லை ஃபஸ்ட் ஒரு லிங்க் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் வந்து பயனர் உள்நுழைவுன்னு சொல்லிட்டு இருக்கு இல்லையா, ஸோ இதில் இது வழியாக போகலாம். இங்கே வந்து சேவை கொடுத்துருக்காங்க. ஒரு புதிய கார்டு அப்ளை பண்ணுறது, கார்டோட நகல் எடுக்கிறது, உறுப்பினர் சேர்க்கறது, முகவரி மாற்றுறது, குடும்ப தலைவர் மாற்றம் செய்ய, குடும்ப உறுப்பினர் நீக்க, ஸோ இந்த மாதிரிலாம் இருக்குது. நீங்கள் பயனர் உள்நுழைவுன்னு சொல்லிவிட்டு உங்கள் மொபைல் நம்பர் கொடுத்து உள்ளே போய் இந்த ஆப்ஷனுக்கு வரலாம். இல்லை டேரெக்டாகவும் இந்த ஆப்ஷன் வந்து நீங்கள் கிளிக் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வந்து உறுப்பினரை சேர்க்க இதை கிளிக் பண்ணுவோம். உங்கள் ரேஷன் கடையில் கொடுத்த நம்பரை வந்து நீங்கள் வந்து என்ட்ரு பண்ணிக்கோங்க. இந்த கேப்ஸாவை அப்படியே டைப் பண்ணிக்கோங்க. பதிவு செய் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தீங்கன்னா உங்கள் ரிஜிஸ்டர் மொபைல் நம்பருக்கு ஒரு OTP வரும். அந்த OTP வந்த உடனே அந்த OTP நீங்கள் வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். அதுக்கு டைம் இருக்குது, இந்த டைமுக்குள்ளே வரும். சரிங்களா? ரேஷன் கார்டுலேருந்து கொஞ்சம் லேட்டாக தான் மெசேஜ் வரும். சம்டைம்ஸ் வந்து சீக்கிரம் வந்துடும். 85 ஓகே, பதிவு செய் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். ஸோ உங்களுக்கு வந்துடும். உங்களோட அட்டையோட டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்துடும். ஓகேவா? இதில் வந்து ஆல்ரெடி 3 பேர் இருக்காங்க. இப்போ குடும்ப உறுப்பினர் சேர்க்கைன்னு சொல்லிட்டு இருக்கு இல்லைங்களா, இதில் தான் நீங்கள் சேர்க்கணும். சேர்க்குறது வந்து ஒரு 2-3 ஸ்டெப்பு தான், அதுக்குள்ளே உங்களுக்கு பதிவு பண்ணிடலாம். ஸோ இப்போ நான் வந்து ஒரு நேம் வந்து சேர்க்குறேன். உதாரணத்துக்கு வந்து அருண் அப்படின்னு ஒருத்தவங்க சேர்க்குறேன். சாரி, ஓகே. இங்கே வந்து நீங்கள் தமிழ் எழுதுகிற மாதிரி இருக்கும். ஸோ தமிழில் இது மூலியமாக கூட எழுதிக்கலாம். இல்லை கூகுளோட இன்புட் வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் அதுலேயும் வந்து பண்ணிக்கலாம். ஓகே, பிறந்த தேதி கொடுத்துக்கோங்க. நான் எக்ஸாம்பிளுக்கு தான் கொடுக்குறேன். ஓகே, ஸோ அவங்க வந்து என்ன உறவு முறையில் வராங்க அப்படிங்கிறத பற்றி நீங்கள் வந்து கொடுத்துக்கலாம். கொடுத்துட்டு மாற்றுத்திறனாளின்னு கேட்குது. ஸோ அதை எஸ்ன்னு கொடுத்தீங்கன்னா அவங்கள டீட்டெயில் கொடுக்குற மாதிரி வரும். என்ன வகையான மாற்றுத்திறனாளின்னு சொல்லிவிட்டு அவங்கள ப்ரூஃப் வந்து சப்மிட் பண்ணணும். மாற்றுத்திறனாளியாக இருந்தாங்கன்னா கொடுத்துட்டு வேறு டேரெக்டாக வந்து உறுப்பினர் சேர்க்கை கொடுத்துக்கலாம். இப்போது இல்லைங்கிறதால நான் இல்லைன்னு கொடுத்துக்கிறேன். ஸோ இதை நீங்கள் எதுவுமே செலக்ட் பண்ண முடியாது. மற்ற ஆவணங்கள்னு சொல்லிட்டு இல்லையா, உங்களுடைய அதாவது இந்த அருண் அப்படிங்கிறவங்களோட ஆதார் கார்டு, ஆதார் அட்டை அல்லது பர்த் சர்டிஃபிகேட் ரெண்டு இல்லை ஏதோ ஒன்று இணைக்கிற மாதிரி இருக்கும். நான் ஆதார் கார்டே கொடுத்துக்கிறேன். கொடுத்துட்டு இந்த ஆதார் கார்டு வந்து இங்கே வந்து இணைக்கணும்.
ஸோ அவங்களோட ஆதார் கார்டை வந்து இப்போ உதாரணத்துக்கு இல்லை, சரி நான் எக்ஸாம்பிளுக்கு வந்து இணைச்சிக்கிறேன். இங்கே ஆதார் கார்டோட நம்பர் போட்டுக்கணும். ஓகே, கொடுத்துட்டு உறுப்பினர் சேர்க்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். ஸோ அதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ வந்து இந்த செக் பாக்ஸை கிளிக் பண்ணிட்டு பதிவு செய்ய அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். இதை டேரெக்டாக நீங்கள் வந்து பதிவு செஞ்சுக்கலாம். சரிங்களா? இப்போ பதிவு செஞ்ச உடனே ஒரு நம்பர் வரும். அந்த நம்பரை வந்து வச்சு நீங்கள் ஸ்டேட்டஸ் பார்த்துக்கலாம். இந்த முகப்புன்னு சொல்லிட்டு இல்லையா, ஹோம் பேஜுக்கு போயிடுங்க. அட்டை தொடர்பான சேவை நிலை அறியன்னு சொல்லிட்டு இல்லையா, இதை கிளிக் பண்ணிங்கன்னா குறிப்பு எண்ணுன்னு சொல்லிட்டு வரும். நீங்கள் அங்கே சப்மிட் கொடுத்தோடனே ஒரு குறிப்பு எண் வரும். அந்த குறிப்பு எண் இங்கே வந்து போட்டுட்டு பதிவு செய்ய அப்படின்னு சொல்லி கொடுத்தீங்கன்னா இப்போ வந்து எந்த ஸ்டேட்டஸ் இருக்குது அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு வந்து மொபைலில் வந்து எஸ்எம்எஸ்ஸாக வந்துடும். சரிங்களா? அப்ரூவ்ட் ஆகிடுச்சு, அந்த நேம் புதுசாக சேர்த்திங்களே அது அப்ரூவ்ட் ஆகிடுச்சா இல்லை அப்ரூவ்ட் ஆகலையா அப்படிங்கிற தகவல் வந்து இதில் வந்து பார்த்துக்கலாம். மோஸ்ட்லி 1 மந்த்துக்குள்ளே எல்லா வேலையும் முடிஞ்சிடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்படி தான் நீங்கள் வந்து ரேஷன் கார்டில் ஒரு பேர் வந்து சேர்க்கலாம். இதே மாதிரி தான் நீக்கிறதுக்கு என்ன வழிங்கிறது நம்ம சொல்கிறோம், அடுத்த வீடியோவில் போடுறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் கமெண்ட் பண்ணுங்கள். அரசோட அப்டேட் மற்றும் வேலைவாய்ப்பு சம்மந்தமாக உங்களுக்கு ஏதாவது தகவல் வேணும் அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூட ஒரு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல்ல செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் சேரும். Tata, bye, take care.